சர்ச்சைக்குரிய முறிகள் கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்ற 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் திகதி அப்போதைய மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜூன் மகேந்திரன் ஏலம் நிறைவு பெற்றதன் பின்னர் மாலை மீண்டும் அரச கடன் திணைக்களத்திற்கு வருகை தந்ததாக ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் இன்று தெரிய வந்தது. ஏலத்தில் பெறப்பட்ட முறிகளின் பெறுமதி தொடர்பில் தீர்மானிக்கும் விலைமனு குழுவின் கூட்டத்திற்கு முன்னர் அர்ஜூன் மகேந்திரன் வருகை தந்ததாக இன்றும் சாட்சியமளித்த அரச கடன் திணைக்களத்தின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் MZM Azeem தெரிவித்தார். மத்திய வங்கி முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்யும் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் அரச கடன் திணைக்களத்தின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் MZM Azeem மூன்றாவது நாளாக இன்றும் சாட்சியம் அளித்தார். ஏலத்தின் பின்னர் பிற்பகல் 12:30 அளவில் அரச கடன் திணைக்களத்திற்கு வருகை தந்த அர்ஜூன் மகேந்திரன் அத்தியட்சகரிடம் ஏலம் தொடர்பான தகவல்களை கேட்டறிந்து கொண்டுள்ளார். அப்போது கிடைத்திருந்த அனைத்து விலை மனுக்களையும் பெற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஆளுநர் ஆலோசனை வழங்கியதாகவும் MZM Azeem குறிப்பிட்டார். இது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும் நிலை எனவும் இதனால் வட்டி வீதம் அதிகரிக்கக்கூடும் எனவும் தாம் ஆளுநருக்கு கூறியதாகவும் அவர் தெரிவித்தார். பின்னர் விலைமனு குழு கூடியதுடன் ஆளுநரின் பரிந்துரைகள் அங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதன்போது விலைமனு அடங்கிய முதல் ஆவணத்திற்கு பதிலாக இரண்டாவது மாற்று ஆவணம் விலைமனு குழுவிடம் முன்வைக்கப்பட்டதாகவும் முன்னாள் உதவி அத்தியட்சகர் குறிப்பிட்டார். விலைமனு குழுவின் அப்போதைய தலைவரான பி சமரசிங்க கூட்டம் நடைபெற்ற சந்தர்ப்பத்தில் சுமார் 45 நிமிடங்கள் தொலைபேசியில் ஆளுநரிடம் ஆலோசனைகளை பெற்றுக் கொண்டதாகவும் இன்றைய சாட்சி விசாரணைகளின் போது தெரிய வந்தது. ஆளுநரின் ஆலோசனை என்பதால் இறுதியில் அதனை பின்பற்ற வேண்டிய நிலை விலைமனு சபைக்கு ஏற்பட்டதாக MZM Azeem சுட்டிக்காட்டினார். இதன் பிரகாரம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி 10.5 பில்லியன் ரூபாய் ஏலத்தை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை கோப் குழு மற்றும் ஜனாதிபதி ஆணைக்குழு ஆகியன முன்னிலையில் MZM Azeem வழங்கிய சாட்சியங்களுக்கு இடையே முரண்பாடு காணப்படுவதாக பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் சட்டத்தரணிகள் விவாதித்தனர். இந்த முரண்பாட்டை எழுத்து மூலம் முன்வைக்குமாறும் இதன்போது ஜனாதிபதி ஆணைக்குழு உத்தரவிட்டது.